வணக்கம் மக்களே, அதிரடியான ஆடியும் வரப்போகுது. அதனால ஒரு அதிரடியான ஆடி ஆஃபர் போடாம இருந்தா எப்படிங்க? இந்த வீடியோல நம்ம ஆடி ஆஃபர் பத்தி தான் பார்க்க போறோம். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன ரோஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்றதையும் சேர்த்து பார்க்கலாம். சரி, நம்ம இப்ப கதைக்கு வருவோங்க. ஆடி ஆஃபர்னு சொல்றீங்க, என்னதான் ஆஃபர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நம்ம கிட்ட நாலு ரோஸ் செடி வாங்கிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் நாலு ரோஸ் செடி கொடுக்க போறேன்.
வாங்க.
நாலு ரோஸ் செடி எப்படி செலக்ட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க நம்மளோட கேட்டாக்ல போயிட்டு உங்களுக்கு எது தேவையோ அந்த நாலு ரோஸ் செடி வந்து பே பண்ணி வாங்கிக்கோங்க. தென் எக்ஸ்ட்ராவா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு நாலு ரோஸ் செடி கிடைக்கும்.
இங்க
மொத்தமா இந்த ஃபோர் பிளஸ் ஃபோர் ஆஃபர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு ரோஸ் செடி கிடைச்சிரும். மேட்டூர் பார்சல் சர்வீஸ் வழியாகவும் ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாகவும் அனுப்புறோம். அதுல வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதுல வந்து வாங்கிக்கோங்க. இந்த ஆடி ஆஃபர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சண்டே வரைக்கும் இருக்க போகுது.
இந்த
முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சீக்கிரம் வந்து பை பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் தான் அவைலபிளா இருக்கு.
முடி
முடிஞ்ச வரைக்கும் நீங்க மேட்டூர் பார்சல் சர்வீஸ்ல ஃபுல் சாயில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹோம் டெலிவரி வேணும்னா ப்ரொஃபஷனல் கொரியர்ல எடுத்துக்கோங்க. சரி வாங்க, என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஆனி டுப்ரே ரோஸ் கிடைக்கும்.
இங்க
இந்த ஆனி டுப்ரே ரோஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் இன்ச்சு பாட்ல கிட்டத்தட்ட ஒன் இயர் ஓல்டுங்க. ஒரு வருஷம் ஆன செடி வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்லயே நல்லா பெரிய பெரிய செடியாவே நமக்கு கிடைக்கும். இந்த பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்ப ஆஃபர்ல போயிட்டு இருக்கு.
இந்த
உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிளான்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது ஒரு பிளான்ட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல நம்ம கொடுக்குறோம். வேணுன்றவங்க கேட்லாக் செக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
அடுத்த
அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த not rose dark பிங்க்குங்க. இது வந்து ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ், ஈஸியா வீட்டில் வளர்க்கலாம். ஜஸ்ட் நீங்க இந்த செடியை ஊனி வச்சுட்டீங்கனாலே போதும், நிறைய பூ பூக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃப்ராக்ரன்ஸா இருக்கக்கூடிய இந்த அராபிக் பன்னீர் ரோஸ்.
இங்க
இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடியது. இதுவும் ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சூப்பரா ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடியது, நிறைய பூக்கக்கூடியது. அதுவும் இல்லாம இதனோட காம்பு வந்து ரொம்ப நீளமா இருக்கும். பார்க்கவே பிளான்ட் எல்லாமே சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய இந்த பிளான்ட் நேம் பார்த்தீங்கன்னா அர்கா பரிமளா அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த
இந்த அர்கா பரிமளா ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. இது மேக்சிமம் வந்து எங்கேயுமே கிடைக்காது. மிஞ்சி போனா வந்து இப்போ நம்ம கிட்ட ஒரு டுவெண்ட்டி பிளான்ட்ஸ் தான் ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டபுள் கலர் ஷேட்ல வரக்கூடியது.
இந்த
அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ஷேட்ல வரக்கூடியது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம செவன்டி ருபீஸ் கொடுக்குறோம். அபிசாரிகா ரோஸ் இருக்கு, அது வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஹெச்டி பிங்க்ல லைட் பிங்க்ல வரக்கூடிய ரோஸ் தான், அது இருக்கு நம்ம கிட்ட. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கேலக்ஸி க்ளோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரோஸ் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாகவும் நல்ல இந்த மாதிரி ஓரளவுக்கு புஷ்ஷான பிளான்ட்டாகவும் தான் அவைலபிளா இருக்கு. இந்த பிளான்ட் வேணுன்றவங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி ஹெல்த்தியான பிளான்ட்டா இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பர் புஷ்ஷா இருக்கக்கூடிய இந்த பட்டன் பன்னீர் ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து கிடைக்கிறது இப்போ ரேருன்னு சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு கிடைக்குது. பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு ஹெல்த்தியா வந்து நம்ம கிட்ட தான் கிடைக்குது.
ரொம்ப
ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான், சூப்பரா இருக்கக்கூடிய பிளான்ட்டா வந்து இந்த பட்டன் பன்னீர் ரோஸ் நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா இந்த மாதிரி டபுள் கலர் ஷேட்ல வரக்கூடிய ரோஸ் வந்து ஒன் ஆர் டூ வந்து ஸ்டாக் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மினியேச்சர் ரோஸ் டைப்ல வரக்கூடிய ரோஸ் இருக்கு. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலூன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இதை சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க.
இந்த
பலூன் ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இது வேணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்டும் நம்ம கிட்ட இப்போ அவைலபிளா இருக்கு. எல்லாம் சூப்பர் ஹெல்த்தியான பிளான்ட்டாவே இருக்கு. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா சில்வர் லைன் ரோஸுங்க. இந்த சில்வர் லைன் ரோஸும் வந்து நம்ம கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்கு. இந்த சில்வர் லைன் ரோஸ் எல்லாம் சூப்பர் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டா இந்த மாதிரி இருக்கக்கூடியது இருக்கு.
இங்க
அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த ஜெடிகா ஆரஞ்சு ரோஸுங்க சூப்பரா இருக்குங்க. ஃப்ளவர் பூக்கும் போது நிறைய கொத்து கொத்தா பூக்கும். நீங்க கேட்லாக்ல ஃப்ளவர் வந்து செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி பூக்குன்றது. இந்த ஜெடிகா ஆரஞ்சு எல்லாமே நல்லா பெரிய பெரிய சைஸ் பிளான்ட்டாவே நம்ம கிட்ட இந்த மாதிரி மொட்டுக்கல்லனுடையும் நல்ல ஃப்ரெஷ்ஷான துளிரோடையும் அவைலபிளா இருக்கு.
இந்த
உங்களுக்கு யாருக்காச்சும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இது வந்து மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ்ன்னு சொல்லக்கூடியது தாங்க.
இந்த
மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்ச் பஞ்சா பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். கலர்ஸ் பார்க்க நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்கும். பிளான்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் நல்லா வந்து புஷ்ஷான பிளான்ட்டாகவும் இருக்குங்க.
உங்க
உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மேங்கோ எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்ல ஹெல்த்தியான பிளான்ட்டாவே இருக்கு. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா பர்த்டே பார்ட்டி ரோஸ். இந்த பர்த்டே பார்ட்டி ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் சூப்பரா கலர்ஃபுல்லா பூக்கும்.
தான்
அதுவும் இல்லாம நிறைய வந்து கொத்து கொத்தா பூத்துட்டே இருக்கும். எப்பயுமே வந்து இந்த பர்த்டே பார்ட்டி ரோஸ் பூ வச்சுட்டே இருக்குங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஸ்ப்ரே ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய மார்வல் ஆரஞ்சு ரோஸ் தான்.
இந்த
இந்த மார்வல் ஆரஞ்சு ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் கலர்ஃபுல்லா சூப்பரா அட்ராக்டிவா பூக்கும். நிறைய பூ வந்து இது வச்சுட்டே இருக்குங்க. இந்த பிளான்ட் நல்லா பட்ஸோடையும் ஃப்ரெஷ்ஷான துளிரோடையும் நம்ம கிட்ட இப்போ வந்து அவைலபிள் இருக்குங்க.
உங்க
உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மார்வல் ஆரஞ்சு ரோஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததா நல்லா ஓரளவுக்கு பெரிய சைஸ் பூவாவும் நிறைய கொத்து கொத்தாவும் வைக்கக்கூடிய இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் தாங்க.
இந்த
இந்த ரோஸை வந்து சிங்கிள் ஆரஞ்சு ரோஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆரஞ்சு not ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ரோஸ் வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பிளான்ட்டா தான் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா ரொம்ப வந்து இப்போ கொஞ்சம் ரேர் ஆயிடுச்சு கிடைக்கிறது. என்ன ரோஸ்ன்னு கேட்டீங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸ் தாங்க. பஞ்ச் பஞ்சா பூக்கக்கூடியது. இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா இது தாஜ்மஹால் ரெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோஸ்.
தான்
இந்த தாஜ்மஹால் ரெட் ரோஸ் எல்லாம் நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா செவன்ட்டி ருபீஸுக்கு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டபுள் ஷேட்ல இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட் இருக்கு. ரொம்ப லோ மெயின்டெனன்ஸா அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய இந்த அராபிக் பன்னீர் ரோஸ் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய இந்த பட்டன் பிங்க் ரோஸும் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூறு நூற்றம்பது மட்டும் வச்சு பூக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சர்ல வந்து பெரிய பெரிய சைஸ்ல பூக்கக்கூடிய இந்த மினியேச்சர் ரோஸ் வெரைட்டி வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. வேணுன்ற புக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் கிடைக்கிறத வந்து ரேர் ஆயிரும் இந்த ரோஸ் செடி. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய இந்த ரெட் பினாக் ரோஸும் வந்து ஸ்டாக் இருக்கு. இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல புஷ்ஷான பிளான்ட்டாகவும் ஹெல்த்தியான பிளான்ட்டாகவும் தாங்க கிடைக்கும். நீங்க வந்து இப்போ வீடியோவில் எந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக தான் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் டோன் ரோஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ரோஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபெமிலியராக நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து இன்னும் இந்த ஸ்கின் டோன் ரோஸ் எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. நீங்க வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து பிளான்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான பிளான்ட்டாவே நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய இந்த சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ் தாங்க. இது சொல்லவே வேணாம், ரொம்ப லோ மெயின்டெனன்ஸுங்க. நீங்க நட்டு வச்சுட்டாலே போதும், அதுக்கப்புறம் பூ நிறைய வச்சுட்டே இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த எல்லோ கலர் மினியேச்சர் ரோஸ் தாங்க இது வந்து இருக்கு. அதுக்கப்புறம் இந்த நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய கல்கத்தா ரோஸுங்க. இது வந்து கிடைக்கிறது ரேர் தான். நம்ம கிட்ட இப்போ வந்து கல்கத்தா ரோஸும் ஸ்டாக் இருக்கு. இந்த கல்கத்தா ரோஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா இந்த மாதிரி தான் கலர்ஃபுல்லா பூக்கும். இது நல்லா கலரும் சேஞ்ச் ஆகுங்க. பார்க்கவும் நிறைய எப்பயுமே உங்க வீட்டுல பூ வச்சுட்டே இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த கல்கத்தா ரோஸுக்கு வந்து போகலாம். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உடனே வந்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா எப்பயுமே பூ வச்சுட்டே இருக்கக்கூடிய செவன் டேஸ் ரோஸ் தாங்க. இன்னும் நிறைய பேர் தேடி தேடி வாங்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டின்னு சொல்லணும்னு நினைச்சாங்கன்னா இந்த செவன் டேஸ் ரோஸ்ன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த காப்பர் ஆரஞ்சு கலர் ரோஸ் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு கலர்ஃபுல்லா போகும். இது வந்து காப்பர் ரஸ்டின் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை ரோஸ். இந்த பட்டர்ஃப்ளை ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய பெரிய சைஸ் மதர் பிளான்ட் சைஸுக்கே உங்களுக்கு ஃபைவ் கேஜி க்ரோ பேக்ல கிடைக்குங்க. அது அவைலபிள் இருக்கு. மினி ஆர்கிட் பிங்க் ரோஸ் இருக்கு, எல்லோ கலர் ரோஸ் இருக்கு, ஆப்ரிகாட் ரோஸ் இருக்கு. இந்த ஆப்ரிகாட் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸ்ல இருக்கக்கூடியது இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு மிட் நைட் ப்ளூ ரோஸ் இருக்கு. இந்த மிட் நைட் ப்ளூ வந்து கிடைக்கிறது ரேர் தான். நான் இப்பவே இதுலயே ஓப்பனா சொல்லிடுறேன், ஒரு ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்கு. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் மேஜிக் ரோஸ் தாங்க. இந்த பிளாக் மேஜிக் ரோஸ் வந்து உங்களுக்கு நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான். ஃப்ளவர் ரொம்ப நாளைக்கு வந்து உங்களுக்கு இருக்குங்க. இது வந்து சூப்பர் ஃப்ராக்ரன்ஸாக வரக்கூடிய டபுள் டிலைட் ரோஸ். இந்த ரோஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சம்போசா ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய இஷ்டத்துக்கு இந்த செடி டக்கு டக்கு டக்குன்னு வளர்ந்துட்டே போச்சுட்டே இருக்கும். இது வந்து கிரீன் கலர் ரோஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் பெட்டல்ல வந்து ஒரு அடுக்கு வரும் அந்த ரோஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸுங்க. ஆர்கிட் ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்போ நல்லா சூப்பர் ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டா இருக்கு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து நிறைய கொத்து கொத்தா போகக்கூடிய ரோஸ் வெரைட்டி தான் இந்த வந்து ஆர்கிட் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃபேரி ரோஸ்.
அடுத்ததா
மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடிய இந்த பேப்பர் மூன் ரோஸ் தாங்க. இந்த பேப்பர் மூன் ரோஸ் வந்து நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் மறுபடியும் எப்போ கிடைக்குன்னு தெரியல, உங்ககிட்ட இல்லைன்னா சீக்கிரம் வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட் ஓவல்னு சொல்லக்கூடிய ரோஸ் தான். இது வந்து ஒரு கொடி ரோஸ் டைப். கொடி ரோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ரோஸ் வாங்கி வச்சு வளர்த்துருப்பீங்களான்னு தெரியல. நம்ம கிட்ட வந்து இப்போ ஸ்டாக் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புஷ் டைப் வெரைட்டி தான். என்னன்னு கேட்டிங்கன்னா ஐஸ் லவ் ரோஸ் தான். செம்மையாக நிறைய பூக்கும். ஆரஞ்சு ஆர்கிட் ரோஸ் இருக்கு. அதுக்கப்புறம் ப்ரௌன் கலர் பட்டர்ஃப்ளை ரோஸ் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
எனக்கு
எனக்கு கொடி ரோஸ்ல வந்து நிறைய வெரைட்டிஸ் வேணும், உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் கேட்லாக்ல செக் பண்ணி பார்க்கலாம். அதில் இருக்கக்கூடிய கொடி ரோஸ் வெரைட்டிஸ் வந்து நம்ம கிட்ட ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான சூப்பர் பிளான்ட்டாக தான் இந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம்.
உங்களுக்கு
உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த கொடி ரோஸ் எல்லாம் வேணும்னா கூட தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ரிகாட் ரோஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ரோஸ் தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இது வந்து லைட் பிங்க் கலர்ல ஒயிட் கலர்ந்த ஷேட்ல வரக்கூடிய ஒரு மினியேச்சர் ரோஸ் வெரைட்டி. இது நம்ம கிட்ட இப்போ ஸ்டாக்.
இருக்கு.
மினியேச்சர் ரோஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க கேட்டலாக்ல செக் பண்ணி பார்த்தாலும் தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். இது வந்து கல்கத்தா ரோஸ் தான். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு மைல்டு ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ரோஸ் வெரைட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா பாரடைஸ் ரோஸ் தாங்க.
இந்த
இந்த பாரடைஸ் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாவே லைட்டா பட்ஸ் வித் ஃப்ளவரோடய அவைலபிளா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டபுள் டிலைட் ரோஸ். இந்த மாதிரி சூப்பர் ஹெல்த்தியா இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட் எல்லாம் தான் நம்ம வந்து இப்போ எல்லாருக்கும் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த
நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம கஸ்டமருக்கு வந்து சென்ட் பண்ண ரோஸ் பிளான்ட்ஸ் தான். எல்லாமே வந்து அவங்களுக்கு சூப்பரா போய் சேர்ந்துருக்குங்க.
உங்களுக்கு
உங்களுக்கும் இதே மாதிரி ரோஸ் பிளான்ட் எல்லாம் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Professional courier and Mettur parcel service இது ரெண்டுத்து வழியாகவும் வந்து நம்ம பிளான்ஸ் எல்லாமே அனுப்பிட்டு இருக்கோம்.
மொத்தமா
மொத்தமா இந்த ஆஃபரை நீங்க யூஸ் பண்ணி வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு எயிட் பிளான்ஸ் வந்து கிடைச்சிருங்க. ஃபோர் பிளான்ஸ் வந்து நீங்க கேட்லாக்ல இருக்கக்கூடிய வேல்யூல வாங்குற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ராவா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்க பே பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு நாலு ரோஸ் செடி கொடுக்க போறேங்க.
இந்த
ஆடி ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா four plus four offer Sunday வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு வேணுன்றவங்க சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இப்பதான் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
முடிஞ்ச
முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி பிளான்ஸ் வாங்கிக்கிட்டு.